வணக்கம். தி டீப் டைவுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து DSP Mutual Fund-ஓட நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Netra ரிப்போர்ட்டை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான ரிப்போர்ட் இது.
அமெரிக்காவோட கடன் நிலைமை பத்தின தவறான கருத்துக்கள், அப்புறம் இந்த டாலரோட எதிர்காலம், கிங் டாலர்னு சொல்றாங்களே, அது உண்மையா? இந்தியாவோட வளர்ச்சி எப்படி இருக்கு லாங் டேர்ம்ல, இப்ப ஷார்ட் டேர்ம்ல சந்தை மதிப்பீடுகள் ஜாஸ்தியா இருக்கா?
ம்
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
இது எல்லாத்தையும் அலசி உங்களுக்கு எது முக்கியம், என்ன புரிஞ்சுக்கணுங்கிறத தெளிவா சொல்ல போறோம்.
சரி, நாம வழக்கமா கேட்கறதுக்கு எக்தம் மாறான ஒரு விஷயத்தோட ஆரம்பிக்கலாமா? அமெரிக்க கடன் பத்தி. வாங்க பார்க்கலாம். இப்போ பொதுவா அமெரிக்க ஃபெடரல் கவர்மெண்டோட கடன் பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்க? அது பாட்டுக்கு ஏறிட்டே போகுது, குறிப்பா கோவிடுக்கு அப்புறம் தாறுமாறா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த நம்பர்ஸ் பார்த்தா அப்படிதான் தோணும்.
உண்மைதான். ரெண்டாயிரத்தி எட்டுல சுமார் பதினோரு ட்ரில்லியன் டாலர் இருந்த கடன் இப்போ முப்பத்தெட்டு ட்ரில்லியன் வந்துட்டு வந்து நிக்குது. ஆனா அதே நேரத்துல பொருளாதாரம் மன ஜிடிபி அது பதினாலு ட்ரில்லியன்ல இருந்து முப்பத்தோரு ட்ரில்லியன் தான் வந்திருக்கு.
ம் கடன் ஏறின வேகத்துக்கு ஜிடிபி ஏறல.
அதான் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் டாலர் வட்டி மட்டுமே கட்டுறாங்களாம். இதெல்லாம் கேட்டா டாலர் மதிப்பு போச்சே அப்படின்னு ஒரு கவலை வருதுல்ல?
ஆமா, அந்த கவலை வர்றது நியாயம்தான். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நாம வெறும் ஃபெடரல் கடனை மட்டும் பார்க்க கூடாது.
அப்படியா? வேற என்ன பார்க்கணும்?
அமெரிக்காவோட மொத்த கடன் நிலைய பார்க்கணும். டோட்டல் கிரெடிட் டு நான் ஃபினான்ஷியல் செக்டர்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஃபெடரல் அரசு, மாநில, உள்ளூர் அரசுகள், ஃபைனான்ஸ் இல்லாத கம்பெனிகள், அப்புறம் ரொம்ப முக்கியமா நம்மள மாதிரி குடும்பங்கள், ஹவுஸ் ஹோல்ட்ஸ் வாங்கின கடன், இது எல்லாமே சேரும்.
ஓ, எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணுமா?
ஆமா, இந்த மொத்த கடன் நாட்டோட ஜிடிபியோட ஒப்பிடும்போது எப்படி இருக்குங்கிறது தான் முக்கியம். அதுதான் உண்மையான நிதி ஆரோக்கியத்தை காட்டும்.
அப்போ அந்த மொத்த கடன் எப்படி இருக்கு?
இதுதான் ஆச்சரியமான விஷயம். இந்த மொத்த கடன் ஜிடிபி விகிதம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருநூத்தி ஐம்பது சதவீதம் இருந்துச்சு.
ம்ஹும். ம்.
கோவிடுக்கு அப்புறம் கொஞ்சம் ஏறி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு சதவீதம் ஆச்சு.
ஆமா, அது எதிர்பார்த்தது தானே.
ஆனா இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் படி பார்த்தா அது இருநூத்தி நாப்பத்தி ஆறு சதவீதமா குறைஞ்சிருக்கு.
என்னது, குறைஞ்சிருக்கா? ரெண்டாயிரத்தி ஒன்பது அளவை விட கம்மியா?
ஆமா, கோவிடுக்கு முன்னாடி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருந்துச்சு. அதை விடவும் ரெண்டாயிரத்தி ஒன்பது அளவை விடவும் இப்ப கம்மியா இருக்கு.
அடேங்கப்பா, இது நான் கேள்விப்பட்ட நியூஸ்க்கு ஏக்தம் நேர்மாறா இருக்கே. ஃபெடரல் கடன் மட்டும் இவ்ளோ ராக்கெட் வேகத்துல ஏறிட்டு இருக்கும்போது இந்த மொத்த கடன் எப்படி குறைஞ்சிருக்க முடியும்? என்ன காரணம்?
நல்ல கேள்வி. காரணம் என்னன்னா, ஃபெடரல் அரசு கடனை ஏத்தும்போது மத்தவங்க, குறிப்பா குடும்பங்களும் பெருநிறுவனங்களும் அவங்க கடன்களை குறைச்சிருக்காங்க. டீ லெவரேஜிங் பண்ணிருக்காங்க.
ஓ ஓ இங்க இங்க வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்டு உலக நிதி நெருக்கடி ஜிஎஃப்சி வந்துச்சுல்ல, அதுக்கப்புறம் குடும்பங்கள் ரொம்ப உஷாராகிட்டாங்க. அவங்களோட கடன் ஜிடிபி விகிதம் நூறு சதவீதத்திலிருந்து இப்ப அறுபத்தொன்பது சதவீதத்துக்கு குறைஞ்சிருக்கு.
ஓ, பரவாயில்லையே.
அதே மாதிரி பெரிய கம்பெனிகளோட கடன் ஜிடிபி விகிதமும் பெருசா ஏறல. சுமார் நாற்பத்தாறு சதவீதத்திலேயே ஸ்டேபிளா இருக்கு. இதுக்கு ஒரு காரணம் வந்து டெக்னாலஜி துறையோட ஆதிக்கம். அதுங்களுக்கு பெரிய முதலீடு தேவையில்லை.
அப்போ அரசாங்கம் தான் கடனை ஏத்துச்சா?
ஆமா, பொருளாதாரம் தடுமாறும்போது அதை சப்போர்ட் பண்ற பொறுப்பை ஃபெடரல் அரசு எடுத்துக்கிச்சு. அதனால அவங்க கடன் ஜிடிபி விகிதம் எண்பது சதவீதத்துல இருந்து நூத்தி இருபது சதவீதமாக உயர்ந்தது. ஆனா மத்தவங்க குறைச்சதால ஓவரால் கடன் நிலைமை கட்டுக்குள்ள இருக்கு.
ஓஹோ, அப்படியா சங்கதி. அப்போ அமெரிக்காவோட மொத்த பொருளாதாரத்தோட கடன் சுமை நாம நினைக்கிற மாதிரி பயங்கரமா மோசமாகல. ஒருவேளை கொஞ்சம் பெட்டரா கூட இருக்கலாம். இது பொதுவா பேசப்படுறதுக்கு எக்தம் முரணா இருக்கே. கரெக்ட். இப்போ இத டாலரோட நிலைமையோட கனெக்ட் பண்ணி பாப்போம். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, உலக நாடுகள், குறிப்பா சென்ட்ரல் பேங்க்ஸ், அமெரிக்க கருவூல பத்திரங்களை, யுஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ஸ வாங்குறத குறைச்சிட்டு தங்கமா வாங்குறாங்க. இதுக்கு பேரு டி டாலரைசேஷன். டாலரை கைவிடுறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அதான நியூஸ்ல வருது.
டேட்டாவை பார்த்தா அதுல கொஞ்சம் உண்மை இருக்கு. வெளிநாட்டு அதிகாரப்பூர்வ அமைப்புகள், அதாவது சென்ட்ரல் பேங்க்ஸ் மாதிரி கவர்மெண்ட் அமைப்புகள் வச்சிருக்கிற அமெரிக்க பாண்ட்ஸ் அளவு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல இருந்து பெருசா உயரல, பிளாட்டா தான் இருக்கு.
அப்போ ஏன் அவங்க வாங்கல? டாலர் பிடிக்கலையா, இல்ல தங்கம் தான் வேணுமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. டாலர் பிடிக்கலையா இருக்கலாம். ஆனா தங்கம் விலை ஏற ஆரம்பிக்கிறதுக்கு பல வருஷம் முன்னாடியே இந்த நிலைமை இருக்கு. ஒருவேளை உண்மையான காரணம் அவங்களால வாங்க முடியலையா?
வாங்க முடியலையா? ஏன்?
உற்பத்தி அதிகமாக்குனதுனால அவங்க எண்ணெய் இறக்குமதி குறைஞ்சிருச்சு.
ஆமா, அது உண்மைதான்.
இதனால எண்ணெய் விக்கிற நாடுகளுக்கு டாலர் வருமானம் கம்மியாயிடுச்சு. சீனாவுக்கு ட்ரேட் சர்ப்ளஸ் நிறைய இருந்தாலும் அங்கிருந்த கேபிட்டல் அவுட்ஃப்ளோ அதிகமா இருக்கிறதால அவங்க கையிலயும் முதலீடு செய்ய உபரி டாலர் இல்ல.
என்னன்னு சொல்றீங்க? அப்போ அமெரிக்கா வெளியிடுற இவ்ளோ ட்ரில்லியன் டாலர் கடன் பத்திரங்களை யார் வாங்குறா? தேவை இருக்கா?
இதுதான் விஷயத்துல இருக்கிற ட்விஸ்ட். வெளிநாட்டு தனியார் நிறுவனங்கள், அப்புறம் தனி நபர்கள், இவங்க தான் அதிகமா வாங்குறாங்க. Investment funds, pension funds, hedge funds இவங்களோட தேவை பயங்கரமா உயர்ந்திருக்கு.
ஓஹோ, ஏன் அவங்க வாங்குறாங்க?
சிம்பிள். அமெரிக்க கருவூல பத்திரங்கள் மத்த டெவலப்டு நாடுகளோட ஒப்பிடும்போது நல்ல உண்மையான வட்டி வருமானம், ரியல் ஈல்ட்ஸ் கொடுக்குது. பணவீக்கத்தை கழிச்சு பார்த்தா கிடைக்கிற ரிட்டர்ன்.
உதாரணத்துக்கு?
அமெரிக்க பத்து வருஷ பாண்டோட ரியல் ஈல்டு சுமார் ஒன்னு புள்ளி மூணு பர்சன்ட். ஜப்பான்ல பார்த்தா மைனஸ் ஒன்னு புள்ளி அஞ்சு பர்சன்ட். ஐரோப்பாலையும் சுமார் ஒரு பர்சன்ட் தான். இந்தியா நாலு புள்ளி மூணு பர்சன்ட், பிரேசில் எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் மாதிரி நாடுகள்ல ஜாஸ்தியா இருந்தாலும் முதலீட்டோட பாதுகாப்பு, சந்தையோட அளவு இதெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்காவோட ஒன்னு புள்ளி மூணு சதவீதங்கிறது குளோபல் பிரைவேட் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு.
அப்போ இந்த தனியார் முதலீட்டாளர்கள் வாங்குறதால டாலருக்கு ஆபத்தில்ல, அது தொடர்ந்து வலிமையா இருக்கும்னு சொல்றீங்களா? இதோட மொத்த அர்த்தம் என்ன?
ஆமா, அந்த கிங் டாலர் கதை இன்னும் முடியலங்கிறத இந்த டேட்டா காட்டுது. டாலர் வீழ்ச்சிக்கு சொல்ற காரணங்கள், அதாவது ஒட்டுமொத்த கடன் நிலைமை ரொம்ப மோசம், வாங்க ஆள் இல்ல, இதெல்லாம் டேட்டா படி பார்த்தா வலுவா இல்ல.
பிரைவேட் டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கு. டாலர் இன்னிக்கும் உலக அளவுல ஏத்துக்கப்படுற கரன்சியா தொடருது. சொல்லப்போனா டேட்டா படி டாலர் இன்னும் வலுவடையறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா தெரியுது.
ஓ, அப்படியா?
இது தங்கம் மாதிரி அசெட்ஸையும் சில வளரும் நாடுகளோட கரன்சியும் பாதிக்கலாம். அதனால இந்த டேட்டா வச்சு பார்க்கும்போது டாலர் சரிஞ்சிரும்னு இப்போதைக்கு பயப்பட வேண்டாம்.
ஓகே, இது ஒரு தெளிவான பார்வை. சரி, அமெரிக்கால இருந்து நம்ம இந்தியாவுக்கு வருவோம். இந்தியாவோட வளர்ச்சி பத்தி பேசும்பொழுது ஒரு பெரிய சித்திரமா பார்த்தா ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
ஆமா, லாங் டேர்ம்ல.
இந்த வாங்கும் சக்தி சமநிலை அடிப்படையில ஜிடிபியை பார்த்தா சீனா கிட்டத்தட்ட நாற்பது ட்ரில்லியன், அமெரிக்கா முப்பது ட்ரில்லியன், நாம பதினெட்டு ட்ரில்லியன். ஃபியூச்சர் கணிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, நாம மெதுவா வளர்ந்தா கூட ரெண்டாயிரத்தி ஐம்பது வாக்குல இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து அமெரிக்கா விட பெருசாயிடும். உலக பொருளாதாரத்துல மூணுல ஒரு பங்கு நாம தான் சொல்றாங்க.
அது உண்மைதான். அந்த மொத்த ஜிடிபி அளவு முக்கியம். ஆனா மக்களோட உண்மையான வசதி அது தனிநபர் ஜிடிபில தான் தெரியும்.
ஆமா, அதுவும் சரிதான்.
அந்த விஷயத்துல சீனாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கலாம். அவங்க ஜிடிபி மிதமா வளர்ந்தாலும் பாப்புலேஷன் குறைய ஆரம்பிக்கிறதால தனிநபர் வருமானம் வேகமா உயர வாய்ப்பு இருக்கு.
ம்
நம்ம பாப்புலேஷன் இன்னும் கொஞ்ச காலம் ஏறி அப்புறம் தான் ஸ்டேபிள் ஆகும். அதுக்கப்புறம் தான் தனிநபர் வருமானத்துல பெரிய ஜம்ப் இருக்கும்.
புரியுது. இருந்தாலும் இந்தியாவோட வளர்ச்சியோட அளவு அது சாதாரண விஷயம் இல்ல. குறிப்பா இந்த உள்கட்டமைப்பு, ஃபிக்ஸ்ட் ஆசெட் கிரியேஷன் பத்தின ஒரு புள்ளி விவரம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
எது, அந்த டுவெல் ட்ரில்லியன் விஷயமா?
ஆமா, நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் கிட்டத்தட்ட செவன்டி த்ரீ வருஷத்துல இந்தியா மொத்தமா சுமார் டுவெல் ட்ரில்லியன் டாலர் தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு செலவு பண்ணிருக்கு. ஆனா இந்த ஒரே டிகேட்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ள அதை விட அதிகமா டுவெல் ட்ரில்லியனுக்கு மேல செலவு செய்ய போறோம்னு ரிப்போர்ட் சொல்லுது. இது வேகத்தை காட்டுது இல்லையா?
நிச்சயமா. ஆனா இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. அந்த செலவோட திறன், எஃபிஷியன்சி.
திறனா? எப்படி?
அதாவது அதே காசுல நம்ம எவ்வளவு அதிகமா உருவாக்க முடியுதுங்கிறது. ரிப்போர்ட் படி ஒரு மில்லியன் டாலருக்கு இந்தியால சுமார் zero point eight three kilometre கிராமப்புற சாலை போட முடியுதாம்.
ஓ.
இதே அமெரிக்கால zero point one two five kilometre தான். சீனால zero point six nine kilometre. நம்ம அவங்கள விட ஆறு ஏழு மடங்கு அதிகமா கட்டுறோம்.
அடேங்கப்பா, இது எப்படி?
இதுக்கு பல காரணம் சொல்றாங்க. நிலம் எடுக்கிறது, அனுமதி வாங்குறது, ரோ கட்டுமான தரம், லேபர் அண்ட் மெட்டீரியல் காஸ்ட் கம்மி, ரெகுலேஷன், நேரச் செலவு, நகரமயமாக்கல் பிரச்சனை குறைவு இப்படின்னு. இதனால என்ன ஆகுதுன்னா அந்த டுவெல் ட்ரில்லியன் செலவோட உண்மையான இம்பாக்ட் பல மடங்கு அதிகமா இருக்கும்.
வாவ், இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து நீண்டகால பார்வைக்கு நம்பிக்கை கொடுக்குது. சரி, இப்போ கொஞ்சம் கிட்ட வந்து பாப்போம். ஜூம் இன் பண்ணி தற்சமயம் என்ன நடக்குது? இந்திய பொருளாதாரம் எப்படி இருக்கு?
இப்போ இருக்கிற நிலவரத்தை பார்த்தா கொஞ்சம் மந்த நிலை அறிகுறிகள் தெரியுது. இந்த ஹை ஃப்ரீக்வன்சி இண்டிகேட்டர்ஸ்னு சொல்வோமே, பொருளாதாரம் அப்பப்போ எப்படி இருக்குன்னு காட்டுற டேட்டா, அது இத தான் சொல்லுது.
அப்படியா?
ஆமா, கொரோனாக்கு அப்புறம் எம்பர் அந்த வேகமான மீட்சி அது இப்போ கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. அந்த Netra ரிப்போர்ட்ல ஒரு டேபிள் இருக்கு. அதுல பார்த்தா தெளிவா தெரியும். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வளர்ச்சி விகிதங்களை பனிரெண்டு மாச சராசரி வருடாந்திர வளர்ச்சி போன வருஷம் செப்டம்பரோட ஒப்பிடும்போது பல முக்கியமான துறைகள்ல வேகம் குறைஞ்சிருக்கு.
சொல்லுங்களேன்.
உதாரணத்துக்கு பர்சனல் லோன் growth, அது போன வருஷம் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் இருந்துச்சு. இப்போ வெறும் பன்னெண்டு புள்ளி ஜீரோ சதவீதம் தான்.
பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கே.
ஆமா. பெட்ரோல் டீசல் பயன்பாடு வளர்ச்சி மூணு புள்ளி ரெண்டு சதவீதத்திலிருந்து ஒன்னு புள்ளி அஞ்சு சதவீதமாயிருக்கு. ஜிஎஸ்டி கலெக்ஷன் வளர்ச்சி பத்து புள்ளி ஒன்பது சதவீதத்திலிருந்து ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் ஆயிருக்கு. கார் சேல்ஸ் வளர்ச்சி அஞ்சு புள்ளி மூணு சதவீதத்திலிருந்து ரெண்டு புள்ளி மூணு சதவீதத்துக்கு வந்திருக்கு.
ம் எல்லாத்துலயும் ஒரு ஸ்லோ டவுன் தெரியுது.
ஆமா. இந்த வளர்ச்சி வேகம் ரெண்டாயிரங்கள் ரெண்டாயிரத்தி பத்துகள்ல இருந்த வளர்ச்சியை விட கம்மியா இருக்குங்கிறதையும் நாம நோட் பண்ணணும். இன்னும் சில ஸ்பெசிபிக் உதாரணம் பார்த்தா, மாருதி மாதிரி கம்பெனிகளோட கார் சேல்ஸ் குறைஞ்சிருக்கு. ஆனா எம்என்எம்மோட யூவி சேல்ஸ் நல்லா இருக்கு. இது ஒருவேளை பிரீமியம் செக்மெண்ட் மட்டும் தாக்கு பிடிக்குதான்னு யோசிக்க வைக்குது.
சரி சரி.
ஃபெஸ்டிவல் சீசன் டிமாண்டும் எதிர்பார்த்த அளவு இல்லைன்னு சொல்றாங்க. பர்சனல் லோன் வளர்ச்சி கம்மியானது முக்கியம். முன்னாடி அது ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. ஒருவேளை அது உண்மையான சம்பள வளர்ச்சி இல்லாததை மறைச்சிருக்கலாம். இப்ப அதுவும் குறையுது.
இந்த மந்த நிலைக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ரிப்போர்ட் என்ன சொல்லுது?
சில காரணங்கள் இருக்கலாம். ஒன்னு, இப்போ இருக்கிற வளர்ச்சி பணவீக்கத்தோட ஒப்பிடும்போது வட்டி விகிதம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு ஒரு கருத்து. இன்னொன்னு, நிதி பற்றாக்குறை, ஃபிஸ்கல் டெபிசிட் அதிகமா இருந்தாலும் கவர்மெண்ட் செலவை கட்டுப்படுத்துறாங்க. ரொம்ப முக்கியமா கம்பெனிகளோட கேபெக்ஸ் சைக்கிள், அதாவது புதுசா முதலீடு செய்யறது, அதை இன்னும் முழுசா வேகம் எடுக்கல. அதுக்கு காரணம் டிமாண்ட் கம்மியா இருக்கிறது ஒரு கேள்வியா இருக்கு.
ஓகே, அப்போ இந்தியாவோட கதை ரெண்டு விதமா இருக்கு. லாங் டேர்ம்ல பெரிய பொட்டென்ஷியல், பெரிய ஸ்கேல். ஆனா இப்போதைக்கு வேகம் கொஞ்சம் கம்மி. இதுக்கு பாலிசி சப்போர்ட்டோ இல்ல டிமாண்ட் கூடுறதோ தேவைப்படலாம்.
ஆமா, அப்படிதான் தெரியுது.
சரி, நம்ம கடைசி பகுதிக்கு வருவோம். சந்தை மதிப்பீடுகள், வேல்யூவேஷன்ஸ். இதை எல்லா முதலீட்டாளர்களும் ரொம்ப கவனிக்கிற விஷயம். பங்குகள் ரொம்ப விலை அதிகமா இருக்கா? என்ன நிலவரம்?
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ அக்டோபர் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு டேட்டா படி பார்த்தா, பிஎஸ்சி ஆல் கேப் டேட்டாவை சொல்றேன், சந்தை மலிவா இல்லைங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
அப்படியா?
கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் கம்பெனிகள், அதாவது மெஜாரிட்டி, முப்பது மடங்குக்கு மேல பிஇ ரேஷியோல ட்ரேட் ஆகுது. ஒரு பங்கோட விலைய அதோட ஒரு வருஷ லாபத்தோட ஒப்பிடுறது தான் பிஇ.
முப்பதுக்கு மேலையா?
அது அதிகம்தான்.
அது மட்டும் இல்ல, நிறைய கம்பெனி நாற்பது அறுபது மடங்குக்கு மேலேயும் இருக்கு. இதுல கவலையான விஷயம் என்னன்னா, இப்படி அதிக பிஇல இருக்கிற பல கம்பெனிகளோட ஆர்ஓஇ, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, அதாவது முதலீட்டாளர் பணத்துல அவங்க சம்பாதிக்கிற லாப விகிதம், அது குறைஞ்சிட்டு வருது.
அடராமா, அப்போ?
நல்ல ஆர்ஓஇயோட அதே சமயம் குறைஞ்ச பிஇல கிடைக்கிற பங்குகள் ரொம்ப கம்மியா இருக்கு. பார்கெயின்ஸ்னு சொல்லுவோமே, அது ரொம்ப குறைவு. இந்த நிலைமை ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்ததை விட பெருசா மாறல.
ம் ஆனா சந்தை பெருசா ஏறலையே போன ஒரு வருஷமா.
அதுதான் அடுத்த பாயிண்ட். நீங்க சொல்றது சரிதான். செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்த ஹை லெவல்ல தான் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லயும் மார்க்கெட் நிக்குது. கிட்டத்தட்ட பிளாட். ஆனா வேல்யூவேஷன்ஸ் பெருசா குறையல.
ஓ, ஏன் அப்படி?
பிஇ, பிபி ரேஷியோ இதெல்லாம் லேசா தான் குறைஞ்சிருக்கு. ஃபார்வர்ட் பிஇயும் குறையல. இதுக்கு காரணம் கம்பெனிகளோட வருமானம், லாபம், அதோட வளர்ச்சி வேகம் எடுக்கல. கடந்த ஒரு வருஷ சேல்ஸ் growth வெறும் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது தேர்ட்டீன் பாயிண்ட் டூ பர்சன்டா இருந்துச்சு.
ஓஹோ.
டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸும் கொஞ்சம் வீக்கா இருக்கு. உதாரணத்துக்கு டூ ஹண்ட்ரட் நாள் மூவிங் ஆவரேஜ்க்கு மேல ட்ரேட் ஆகிற பங்குகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மார்க்கெட்டுக்கு இன்னும் கொஞ்ச காலம் இதே மாதிரி டைம் கரெக்ஷனும் இல்ல விலை குறையற பிரைஸ் கரெக்ஷனும் தேவைப்படலாம்னு தோணுது.
அப்போ சந்தை மொத்தமா விலை ஜாஸ்தியா தெரியுதுன்னா முதலீட்டாளர்கள் எங்க வாய்ப்பு தேடலாம்? ஏதாவது குறிப்பிட்ட துறைகள் இருக்கா?
செக்டார் வாரியா பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. ஃபைனான்சியல் சர்வீசஸ், நிதிச் சேவைகள் துறை, அதுல சுமார் இருபத்தஞ்சு சதவீதம் பங்குகள் அதோட ஹிஸ்டாரிக்கல் வேல்யூவேஷன் படி பார்த்தா கீழ்மட்டத்துல இருக்கு. அதாவது கொஞ்சம் மலிவா தெரியுது.
சரி, வேற?
அதே மாதிரி ஐடி, தகவல் தொழில்நுட்பத்துறை, அதுல ஒரு பதினோரு சதவீதம் பங்குகள் பரவாயில்ல. மத்த செக்டார்ஸ், உதாரணத்துக்கு கேபிட்டல் குட்ஸ், அது ரொம்ப எக்ஸ்பென்சிவா தெரியுது. அதுல வெறும் ஒரு ரெண்டு சதவீதம் ஸ்டாக்ஸ் தான் குறைஞ்ச வேல்யூவேஷன்ல இருக்கு.
அப்போ என்ன செய்யறது?
அதனால தான் இப்போதைக்கு மார்க்கெட்டை மொத்தமா வாங்குறத விட நல்ல கம்பெனியா பார்த்து தனித்தனியா அனலைஸ் பண்ணி வாங்குறது, பாட்டம் அப் அப்ரோச் தான் முக்கியம். ஓவரால் மார்க்கெட்டை பார்த்தா என்எஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரட்ல பிஎஸ்யூகளை பாதிக்கலன்னா மத்த கம்பெனிங்களோட சராசரி பிஇ நாப்பத்தோரு மடங்கு.
நாற்பத்தி ஒன்னா? ரொம்ப அதிகம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப அதிகம். வரலாற்று ரீதியா பார்த்தா இதுக்கு முன்னாடி வந்த உச்சங்களே முப்பது முப்பத்தி நாலு மடங்கு தான். அதனால சந்தை கொஞ்சம் நுரையா இருக்குன்னு சொல்லலாம். அடிப்படை இல்லாம விலை ஏறி இருக்கு.
அப்போ ஒன்னு லாபம் பயங்கரமா வளரணும், இல்ல விலை குறையணும்.
ஆமா, இந்த வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ணணும்னா கம்பெனி லாபம் வருஷத்துக்கு இருபது பர்சன்ட்டுக்கு மேல வளரணும். இல்லனா பிரைஸ் கரெக்ஷன் வரணும்.
சரி, ஐடி துறை பத்தி கொஞ்சம் டீடைல்டா சொல்லுங்களேன். அது ஏன் முதலீட்டாளர்கள் கவனத்துல இல்லாம இருக்குன்னு சொல்றீங்க?
ஆமா, அதுக்கு காரணம் ஒன்னு, அதோட வளர்ச்சி வேகம் குறைஞ்சிருக்கு. இன்னொன்னு, குளோபல் டெக் ஸ்டாக்ஸ் மாதிரி ஏஐ பத்தின ஹைப் இங்க பெருசா இல்ல.
ம்.
ஆனா ஒன்னு யோசிக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல டிஜிட்டல் கிளவுடுக்கு கம்பெனிங்க மாற ஆரம்பிச்சப்பவும் இதே மாதிரி டவுட் ஐடி செக்டர் மேல இருந்துச்சு. இவங்களால இதுக்கு மாற முடியுமான்னு கேட்டாங்க. ஆனா நம்ம ஐடி கம்பெனிங்க சக்சஸ்ஃபுல்லா மாறி வளர்ந்தாங்க.
ஆமா, அது உண்மைதான்.
அதே மாதிரி இப்போ இந்த ஏஐ மாற்றத்துக்கும் அவங்களால மாற முடியும்னு நம்பலாம். கடந்த மூணு வருஷமா ரெவென்யூ பெருசா வளரலனாலும் அவங்க லாப விகிதம், மார்ஜின்ஸ் பெருசா குறையாம பாத்துக்கிட்டது அவங்களோட திறமைய காட்டுது.
ஓகே.
ஆர்ஓஇ, கேபிட்டல் அலோகேஷன் எல்லாம் நல்லா இருக்கு. அதனால கம்பேரிட்டிவா பார்க்கும்போது இந்த செக்டர்ல வேல்யூ இருக்குன்னு தெரியுது.
அப்போ இப்போ வாங்கலாமா?
எக்தம் அட்ராக்டிவ் விலைக்கு வர இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் கரெக்ஷன் தேவைப்படலாம். ஆனாலும் இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா சிஸ்டமேட்டிக்கா எஸ்ஐபி மாதிரி ஐடி பங்குகள்ல முதலீடு செய்யறது லாங் டேர்முக்கு அர்த்தமுள்ளதா இருக்கலாம். செக்டார் ஒரு கஷ்டமான சைக்கிள்ல இருக்கே தவிர உடைஞ்சு போகல.
புரியுது. கடைசியா குவாலிட்டி இன்வெஸ்டிங் பத்தி என்ன சொல்றீங்க? தரமான பங்குகள், அது இந்த மாதிரி சூழல்ல உதவுமா?
நிச்சயமா. டேட்டா அதான் சொல்லுது. அந்த ரிப்போர்ட்ல பத்து வருஷம் ரோலிங் ரிட்டர்ன் சார்ட்ஸ் இருக்கு. அதுல பார்த்தா இந்த குவாலிட்டி இண்டெக்ஸ், உதாரணத்துக்கு Nifty small cap two fifty quality fifty, இது மாதிரி குறியீடுகள்ல இருக்கிற பங்குகள் லாங் டேர்ம்ல நல்ல ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன் கொடுத்திருக்கு.
ரிஸ்க் அட்ஜஸ்டட்னா?
அதாவது மார்க்கெட் விழும்போது இவங்க கம்மியா விழுவாங்க. ஆனா லாங் டேர்ம்ல நல்ல ஸ்டேபிளான ரிட்டர்ன் கொடுப்பாங்க. இது நம்ம மொத்த போர்ட்ஃபோலியோட ரிட்டர்ன் ப்ரொஃபைல நல்லாக்கும். ரொம்ப ஏற்ற இறக்கம் வேணாம், ஸ்டெடியா வளரணும்னு நினைக்கிறவங்களுக்கு குவாலிட்டி பங்குகள்ல கவனம் செலுத்துறது நல்லது.
ரொம்ப நல்ல விளக்கம். அப்படின்றால் இந்த நீண்ட ஆழமான அலசல்ல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன?
சுருக்கமா சொல்லணும்னா, முதல்ல அமெரிக்க கடன் கதை.
ஆமா.
அது நாம மேலோட்டமா பாக்குறத விட சிக்கலானது. ஃபெடரல் கடன் ஏறினாலும் மொத்த கடன் கட்டுக்குள்ள இருக்கு. அதனால டாலர் உடனே விழுந்துரும்னு பயப்பட வேண்டாம். அது இன்னும் வலுவடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ரெண்டாவது, இந்தியாவோட லாங் டேர்ம் வளர்ச்சி கதை. அதோட அளவு, திறன் காரணமா ரொம்ப வலுவா இருக்கு. ஆனா ஷார்ட் டேர்ம்ல கொஞ்சம் ஸ்லோ டவுன் தெரியுது. மூணாவதா, இந்திய பங்குச்சந்தை ஓவராலா பார்க்கும்போது விலை ஜாஸ்தியா தெரியுது. நல்ல வேல்யூ கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஃபைனான்சியல்ஸ், ஐடி மாதிரி துறைகள்ல கொஞ்சம் வாய்ப்பு தெரியுது. அப்புறம்
இந்த சூழல்ல குவாலிட்டி பங்குகள்ல கவனம் செலுத்தலாம்.
கடைசியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு விஷயம். இந்த அனாலிசிஸ் மார்க்கெட்ல இருக்கிற ட்ராஜடி ஆஃப் the commons அப்படிங்கிற ஒரு ஐடியாவை தொட்டு போகுது. அது என்னது?
அதாவது ஒவ்வொரு இன்வெஸ்டரும் தனித்தனியா புத்திசாலித்தனமா செயல்படுறதா நினைச்சுக்கிட்டு பாப்புலர் ஸ்டாக்ஸ், ஹை வேல்யூவேஷன் பின்னாடி போறது மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்த மார்க்கெட்டையே ஒரு வீக்கான, ஓவர் வேல்யூவான நிலைக்கு தள்ளிடுறாங்க.
ம்.
ம், புரியுது.
எல்லாரும் ஒரே வாய்ப்பை பார்த்து ஓடும்போது அங்க உண்மையிலே எவ்ளோ வாய்ப்பு மிச்சம் இருக்கு? இந்த ஓட்டத்துல நம்ம எதையெல்லாம் கவனிக்காம விடுறோம்? என்னென்ன ரிஸ்க் இருக்கு? இத பத்தி நீங்க யோசிக்கணும்.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆழமான பார்வையில் எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.
இங்க பேசின விஷயங்களை பத்தி நீங்க இன்னும் யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.
Mutual fund முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படித்து பார்க்கவும்.